நெல்லை மாவட்டம் ராதாபுரம் தாலுகா செட்டிக்குளம் ஊரைச் சேர்ந்த ஒருவர் கன்னியாகுமரி மாவட்டம் சின்னமுட்டம் துறைமுகத்திலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்றபோது கடலில் தவறி விழுந்தார். இரண்டு நாட்களாக கடலில் தத்தளித்தவரை கடலில் மீன் பிடித்து கொண்டிருந்தவர்கள் ஐந்து லட்சம் மதிப்புள்ள மீன்பிடி வலையினை பொருட்படுத்தாமல் அறுத்து அந்த நபரை காப்பாற்றினர். அந்த நபரை காப்பாற்றிய மீனவரை அனைத்து இந்திய அதிமுக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பி சவுந்தரராஜன் நேரில் சந்தித்து கேடயம் வழங்கி பாராட்டினார்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். சவுந்தரராஜன், முன்னாள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னால் ராதாபுரம் தாலுகா அருகே இருந்த செட்டிகுளம் கிராமத்திலிருந்து சிவமுருகன் என்கின்ற ஒரு தம்பி மீன்பிடி தொழிலுக்காக சின்னமுட்டம் துறைமுகத்தில் இருந்து கடலுக்கு மீன் பிடிக்க சென்று கொண்டிருந்தார்கள். துரதிருஷ்டவசமாக எதிர்பாராத விதமாக அந்த தம்பி இங்கே அருகில் அமர்ந்திருக்கின்றார். கை குழந்தையுடன் கடலிலே தவறி விழுந்து விட்டார்.
கடலில் தவறி விழுந்தது பின்னால் தம்பி சிவமுருகன் மிகுந்த நம்பிக்கையுடனும் மிகுந்த தன்னம்பிக்கை, அவருக்கு ஆண்டவன் எப்படி அந்த தன்னம்பிக்கையை கொடுத்தான் என்பது யாருக்கும் தெரியவில்லை. எந்த விதமான துணையும் இல்லாமல் கிட்டத்தட்ட கடலில் மட்டும், நடுக்கடலில் இருபத்தி எட்டு மணி நேரம் தன்னந்தனியாக எந்த பிடிமானமும் இல்லாமல் எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் கடலில் நீந்தி கொண்டு இருந்து கொண்டிருக்கிறார். அவர் சென்ற படகு சிறிது நேரத்தில் அவரை தேடி, இவரை காணவில்லை என்று தேடி வந்திருக்கின்றது. ஆனால் அந்த படகை அந்த தம்பி பார்த்திருக்கின்றான். ஆனால் அந்த படகில் இருந்தவர்கள் யாரும் அவனை பார்க்க முடியவில்லை. காரணம் இரவு நேரம். எனவே அங்கே கடலில் அந்த போட்டினுடைய இன்ஜின் சவுண்டு, அவனுடைய அலறல் சத்தம் கூட அவர்களுக்கு கேட்கவில்லை. இது போல இது போல கிட்டத்தட்ட மூன்று நான்கு படகுகள் அவனை கிராஸ் பண்ணி போய் கொண்டுதான் இருந்திருக்கின்றன அந்த இருபத்தி எட்டு மணி நேரத்தில். அப்பொழுதும் அவனுடைய அலறல் சத்தமோ எதுவுமே யாருக்கும் கேட்கவில்லை என்று தம்பி சொன்னார்கள். தெய்வாதீனமாக எப்படி இப்படி நடுக்கடலில் உயிருக்காக தன்னந்தனியாக இருபத்தெட்டு மணி நேரம் போராடி கொண்டிருந்த தம்பி சிவமுருகனை எப்படி எல்லாம் வல்ல ஆண்டவனாகிய இயேசுநாதர் இந்த உலக மக்களுக்கு இருக்கின்ற கஷ்டங்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் சிலுவையில் தானே சுமந்து மக்களுக்காக பாரத்தை ஏற்றுக்கொண்டாரோ, அதுபோல அந்த ஆண்டவனுடைய தூதுவராக அந்த சிலுவையின் ஞாபகமாக சிலுவை ஜான் என்கின்ற பூத்தமொழியைச் சேர்ந்த படகு தலைவர், அந்த படகில் சென்ற ஏழு பேரோட சேர்ந்த படகினுடைய உரிமையாளர் அந்த சிலுவை ஜான் அவர்கள் அந்த ஏரியாவில் வலை வீசிக் கொண்டு இருந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு தம்பியினுடைய அலறல் சத்தம் கேட்டதனுடைய விளைவாக அவர்கள் கண்டுவிட்டார்கள். உடனே அவர்கள் தாங்கள் வலையை வீசி வலையை வல்ல மடத்தையும் படகையும் கட்டிவிட்டார்கள். அதற்கு பின்னால் அந்த இடத்தை தாண்டி, அது அவர்கள் அழகாக சொன்னார்கள், அதை தாண்டி அவர்கள் செல்ல முடியாது. அப்படி சென்றால் இந்த வலையோடு சேர்ந்து அவர்களும் சேர்ந்து அது கடலுக்குள்ளே இழுக்கக்கூடிய நிர்பந்தம் வந்துகிறது. எனவே அவர்கள் அழகாக சொன்னார்கள், உயிர் பெரிதா எங்களுக்கு வலை பெரிதானா உயிர் பெரிது என்று நினைத்து அவர்களுடைய கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அவங்களுடைய சொந்த வலையை அவர்களே அதை வெட்டி அதை துவசம் செய்துவிட்டு அந்த வலையை கடலிலே விட்டுவிட்டு அதற்கு பின்னால் படகிலே உள்ளே சென்று அந்த சிலுவை ஜான் மற்றும் அவர்களோடு படகில் சென்ற ஆறு பேர், அருளப்பன், அனீஸ், ரதீஷ், ராஜோ, மைக்கேல், ரூசோ, இத்தனை பேரும் சேர்ந்து அந்த தம்பியை சிவமுருகனை காப்பாற்றி அவர்களுடைய பிள்ளையை போல அவர்கள் அவருக்கு தேவையான அனைத்தையும் செய்து வைத்து கரை சேர்த்து வீட்டிலே கொண்டு பொறுப்பாக ஒப்படைத்தார்கள். அதற்காக இவ்வளவு சிரமத்தையும் சாத்தியமே இல்லாததை சாத்தியமாக்கி சரித்திர சாதனை படைத்த மரியாதைக்குரிய தூத்துக்குடியைச் சேர்ந்த சிலுவை ஜான் மற்றும் அவருடைய குழு குழுவினருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எல்லாம் வல்ல ஆண்டவனுக்கும் நன்றியினை சொல்லி அவருடைய குடும்பத்திற்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை காணிக்கை கொள்ள கடமைப்பட்டிருக்கும்.
ஓகே, ஆ
என்னோட பேர் சிவமுருகன். என்னோட ஊர் செட்டிக்குளம், திருநெல்வேலி மாவட்டம். நான் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அதிகாலையில் ஒரு நாலு முப்பது மணிக்கு சின்னமட்டம் துறைமுகத்துலேருந்து மீன் பிடிக்க கடலுக்கு சென்றோம். அப்போ மீன் பிடிச்சிட்டு கரைக்கு வரும்போது எதிர்பாராத விதமாக நான் கடலில் தவறி விழுந்துட்டேன். விழுந்த உடனே என்னால் திரும்பவும் என் என்னை தேடி எல்லாரும் வந்திருக்காங்க. சின்னமட்டம் துறைமுகத்துலேருந்து என்னை தேடி வந்திருக்காங்க. நான் அவங்கள பார்த்துருக்கேன். ஆனால் என்னால் அவங்கள அவங்களால என்ன பார்க்க முடியல. அப்புறம் நான் ஒரு நாள் நைட் ஃபுல்லாக நீந்தி தான் இருந்திருக்கேன். கடைசியால் அவங்க அவங்களால என்னை மீட்க முடியல. திரும்ப அடுத்த நாள் பகல்லையும் ஞாயிற்றுக்கிழமை பகலில் ஃபுல்லாக நீந்தி கஷ்டப்பட்டு எந்த ஒரு உதவியும் இல்லாமல் கட்டாயமும் இல்லாமல் இருந்துட்டு தனியாக தான் நீந்தி இருந்திருக்கேன். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணி இருக்கும், எனக்கு சரியாக டைம் தெரியலை. அப்புறம் அவங்க நாட்டு படகுல இருந்து கூத்தங்குழி மீனவர்கள் அங்கேருந்து வலையிலேருந்து மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ மீன் பிடிச்சிருக்கும் போது அவங்கள நான் பார்த்துருக்கேன். எதிர்பாராதமாக அவங்க அந்த பக்கம் வர நேரம் அவங்களுக்கு நான் கை காட்டி கூப்பிட்ட நேரம் உடனே அவங்க என்னை உதவிக்கு வந்து என்னை மீட்டுட்டு உடனே அவங்க கரைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன்.
வேலையை விட்டுட்டு
ஆமாம். அப்புறம் அவங்க நான் கூப்பிட்டோன்னா அவங்க சிறிதாக எதிர்பார்க்காம அவங்க செஞ்சுட்டு இருந்த தொழில இருந்த எல்லா வலையுமே வெட்டி விட்டுட்டு அவங்களுக்கு தொழில் ஏகப்பட்ட நஷ்டம். அந்த வலையால் அவங்களுக்கு ஏகப்பட்ட நஷ்டம். நான் உடனே அந்த வலையெல்லாம் வெட்டி விட்டுட்டு உடனே வந்து என்னை மீட்டாங்க.
குடும்பத்தோட
குடும்பம் ஆ வேறு இப்போ நான் குடும்பத்தோட எல்லாம் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அவங்களுக்கும் நன்றி, என்னை தேடி வந்தவங்களுக்கும் நன்றி. என்னோட.
எல்லாத்துங்க.
என் பேர் செல்வேஸ்வரன்.
ஓகே,
என் பையன் பேர் அருளப்பன்.
கொஞ்சம் சத்தமா
கொஞ்சம் கிளியர்.
கொஞ்சம் ஆ அருளப்பன். ஆ கூத்தங்குடி
இல்ல, மற்றவங்க யாரும் ஒன்றும் சொல்லாட்டா அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லட்டும்.
கூத்தங்குடி. மூத்த பையன் பேர் அருளப்பன், ரெண்டாவது பேர் அனீஷ்.
மூணாவது பேர் நாலாவது நம்ம ப- தங்கச்சி மகன், அவன் பேர் மைக்கேல்.
ஆ. இவங்க எல்லாரும் தான் போட்ல போனவங்க.
ஆ, அப்படியே ஆறாவது.
சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க, அடுத்து ஏழாவது ஆள் தெரிஞ்சா சொல்லுங்க.
என்ன நடந்துச்சாங்கண்ணே?
இல்லை,
அங்கே அவங்க நாங்கள் நாங்கள் தொழில் செய்யும்போது அவங்க அங்கே வந்து நீஞ்சி வந்தாங்க. இந்த வலையை அஞ்சு லட்ச ரூபா வலையை வெட்டி விட்டுருக்கோம். நாங்கள் உயிரா இல்லை வலையா? நம்மளுக்கு உயிர் தான் பெருசு. நாங்கள் உயிராக
அதனால
சாப்பாடு எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு நல்ல நல்ல உதவி பண்ணி அவங்கள அவங்க கு- குடும்பத்தார்ட்ட ஒப்படைச்சோம்.
அண்ணே, என்னது?
நாங்கள் வலை வீசி பிடிச்சோம்னா அந்த பையனை அப்படியே நாங்கள் பார்த்தோம். பார்க்கும்போது அந்த பையன் நீஞ்சி வந்தான். நம்ம வலை ஊரா போயிட்டு எங்களுக்கு வலை பெருசா இல்லை உயிர் பெருசா? நம்ம உயிர் தான் பெருசு. அந்த பையனை காப்பாற்றி எடுத்து நம்ம இங்கே பெற்ற பிள்ளைய மாதிரியே வச்சு அவனை காப்பாற்றி எடுத்து அவங்க அவங்க வீட்டுக்காரங்க ஒப்படைச்சாங்க.
அந்த வலையோட மதிப்பு எவ்வளோண்ணே இருக்கும்?
வலையோட மதிப்பு அஞ்சு லட்ச ரூபா.
அது வந்து ஏதோ பிரயோஜனப்படுமா இல்லை?
இல்லை, அது கிடைக்கல, போயிட்டு அவ- அவனுக்கு தெரியும்.
அது வெட்டி.
அவன் சொல்லட்டும்.
ஆ சரி.
உங்க பேர்?
பேர் செல்வே சார்.
சிலுவை ஜான்.